இது third March two thousand twenty Nancy Demas வாகமூத்தின் seeking him ப்ரோக்ராம்லேருந்து எடுக்கப்பட்டது. மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் அனுப்புவதை குறித்து பார்ப்போம். இந்த நாட்களில் வேத புஸ்தகத்தை குறித்து போதிக்கிற சில பிரசங்கிமார்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நீங்கள் தேவனோடு நடந்தால் நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் இருப்பீங்க, உங்கள் பேங்க்கில் பணம் இருக்கும், உங்கள் கணவர் உங்கள்கிட்ட பயங்கர அன்பாக இருப்பார், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையே சூப்பராக இருக்கும் அப்படிலாம் பிரசங்கிக்கிறாங்க. ஆனால் அதை குறித்து நம்ம வேத புஸ்தகத்தை பார்த்தோன்னா மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை பார்ப்போம். அதில் என்ன போட்டிருக்கு? உடனே ஆவியானவர் இயேசுவை பாலைவனத்துக்கு அனுப்பினார் அப்படின்னு டிசிவிஐஎன் டிரான்ஸ்லேஷனில் போட்டிருக்கு. அப்போ இயேசுவானவர் பாவம் செய்யலை, அவருக்கும் பிதாவுக்கும் இடையில தடை ஒன்றுமே இல்லை, பரிசுத்த ஆவியானவர்னால அவர் நிறைந்து இருந்தார். ஆனால் அவர் நாற்பது கஷ்டமான ஒரு தனிமையான நாட்களை சந்தித்து பயங்கரமான சோதனைகள்ல அந்த நாட்களில் அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அந்த வனாந்திரத்துக்கு பரிசுத்த ஆவியானவரே அவர் அனுப்புனாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சில வேளைகளில் நாம் நம்முடைய சொந்த பாவத்தினால வனாந்திரமான ஒரு கஷ்டம் நிறைந்த சூழ்நிலைகளில் நம்ம காணப்படுறோம். ஆனால் எப்பயுமே பாவத்தினால தான் நம்முடைய வாழ்க்கை வனாந்திரமாக காணப்படுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இயேசுவானவர் மாதிரியே நாமும் பரிசுத்த ஆவியானவராலேயே கஷ்டமான வனாந்திரமான நாட்களுக்குள்ளே அனுப்பப்படுறோம். எதுக்கு அப்படி அனுப்பப்படுறோம்? அப் அதில் தேவனுடைய நல்ல நோக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுறதுக்காக அனுப்பப்படுறோம், சரியா? அதனால அந்த வனாந்திரமான நாட்களில் நம்ம சோர்ந்து பக போக வேண்டாம். தேவன் எங்கேயோ ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி நம்ம உணர்ந்தாலும் அவர் நம்ம கூடவே இருக்காரு, சரியா? அதனால அடுத்த தடவை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டமான காலத்தை சந்திக்கும் போது இதை ஞாபகம் வைத்துக்கொள்வோம், நாமும் நம்முடைய இயேசுவானவர் நடந்த பாதையிலே தான் நடக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் உம்மை விசுவாசிக்க மாத்திரம் அழைக்கப்படல ஐயா, பாடு அனுபவிக்கவும் அழைக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி. எங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான காலங்கள் வரும்போது உம்முடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேறுவதற்காக தான் நீங்கள் எங்களை அந்த வனாந்திரத்துக்கு அனுப்புனீங்க அப்படின்ட்டு உணர்ந்த பிள்ளைகளாய் அந்த நேரத்துலையும் நீங்கள் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவீங்க அப்படின்னு உண்மை நம்புகிற பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யணும் அப்படின்ட்டு உண்மை கெஞ்சி கேட்குறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதுக்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்க. இந்த மாதிரியான நான்சியின் மெசேஜஸை இங்கிலீஷில் revive our hearts dot com அப்படின்ற வெப்சைட்டில் கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.